சொல்லும் போது அப்போது அத்தனை வாரமாக அந்த அவளை ஹியூமிலேட் பண்ணும்போது அந்த இடத்துல அவள் பர்ஸ்ட் அவுட் ஆகிட்டு அந்த விஷயங்கள் பண்ணதும் இல்லை, இது கேம்குள்ளே பண்ணியிருந்தா கூட பரவாயில்ல, நான் பர்சனலாக சொன்ன ஒரு விஷயத்தை எடுத்துகிட்டு வந்து கேம்குள்ளே யூஸ் பண்ணும்போது நான் வந்து அந்த ஒரு துரோகம் அப்படிங்கிற இடத்துலையும் அது போகுது அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு அவள் சாரியை வந்து இப்போ இன்டர்வியூவில் சொல்லியிருக்கான்னு சொன்னாலுமே அது கேம் பார்த்தாலும் கேம் தான், இல்லை நான் ட்ரிகர் ஆகிட்டேன்னாலுமே அவங்க செஞ்சதும் எனக்கு ட்ரிகர் ஆச்சு அப்படின்னும் போது இன்டர்வியூஸ்லாம் அவங்களோட ஃபோட்டோஸ் போட்டு பிஹைண்ட் வுட்ஸில் நடந்த இன்டர்வியூ நான் கேட்குறேன், எல்லா இன்டர்வியூலையுமே Sabari பேசின இன்டர்வியூ ஆகட்டும், ஐ மீன் அவன் இன்டர்வியூ கொடுத்ததாகட்டும், ஃபேன்ஸ் மீட்டுன்னு ஒன்று வச்சிருக்காங்க, இன்டர்வியூன்னு ஒன்று போயிருக்கு ரெட் நூலில் அப்படின்னும் போது Sabari ப்ரோவோக்கில் கொடுத்தான், விக்ரம் வந்து ரெட் நூல்லையும் கொடுத்துருக்கான், பிஹைண்ட் வுட்ஸ்லையும் கொடுத்துருக்கான். இவன் மாற்றி மாற்றி எங்கெல்லாம் சான்ஸ் கிடைக்குதோ அங்கெல்லாம் போய் உருட்டிட்டு இருக்கா திவ்யா, அவன் வினோத்தா அப்படி தான் உருட்டிட்டு இருக்கான். சமயத்தில் எல்லாம் சேர்ந்து ஒன்றா உருட்டுறாங்க. வினோத் ஃபேன்ஸ் மீட்லாம் அவன் அமித், எஃப்ஜே, பிரவீன் எல்லாம் போனாங்க. திவ்யா ஃபேன்ஸ் மீட்ல இவன் வினோத் இவனுங்க எல்லாம் போனானுங்க. அதுக்கப்புறம் இப்போ விக்ரம் இதில் ஸ்கேம்ட்ரா வரா அப்படின்னு சொல்லும்போது இந்த பிஹைண்ட் வுட்ஸில் இன்டர்வியூ இவ்வளோ பார்ஷியலாக நடத்திருக்காங்க அப்படின்னும் போது இன்னும் கேம் முடிஞ்ச அப்புறம் கூட உங்களோட பார்ஷியாலிட்டி குறையவே இல்லையாடா அப்படின்னு தான். ஏன்னா இதே சோபனாவை போன சீசனில் ஜாக்குக்காக விஷால் கிட்ட இன்டர்வியூ பண்ணும்போது நானே சூப்பராக இன்டர்வியூ பண்ண ஆங்கர், ஃபீமேல் ஆங்கர் அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஏன்னா விஷால் வந்து ஜாக்கை பற்றி பின்னாடி பேசினது, சௌந்தர்யா கிட்ட நடந்துக்குது எல்லா விஷயத்தையும் அவங்க சோபனா வந்து புட்டு புட்டு வச்சிருப்பாங்க, கேள்வி கேட்டிருப்பாங்க. அந்த சேரோட நுனியில உட்காந்து விஷால் பதில் சொல்லியிருப்பான். இவங்க கேட்ட ஒரு கேள்விக்கு கூட அவனால் பதில் சொல்ல முடியாமல் திணறி இருப்பான். சேர்ல உட்காந்து நுனி நுனியில உட்காந்துக்கிட்டு இல்லை அப்படி இல்லை இப்படி இல்லை அப்படின்னு திணறி இருப்பான். அந்த அளவுக்கு சூப்பராக கொஸ்டின்ஸ் வச்சிருப்பாங்க. ஆனால் அதே சோபனா இந்த இந்த வாட்டி விக்ரம கேள்வி கேட்டதோ இல்லைனா வந்துட்டு என்ன சொல்றது வினோத் விஷயங்கள்லையோ திவ்யா விஷயங்கள்லையோ பண்ணது வந்து ரொம்ப அப்பட்டமாக பார்ஷியலாக சேனலுக்காக வேலை செஞ்ச மாதிரி இருந்ததே தவிர நியூட்ரலான இன்டர்வியூவா அது இல்லவே இல்லை. அப்போ இந்த சீசன்ல எனக்கு வந்து சோபனாவோட இன்டர்வியூ பிடிக்கவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இவங்க எல்லாருமே என்ன பண்ணாங்கன்னா ஒரு இன்டர்வியூ அப்படிங்கிறதோ இல்லை ஃபேன்ஸ் மீட் அப்படிங்கிறதோ ஒன்று நீங்கள் ஃபேன்ஸ் மீட்டுன்னு வச்சுட்டு அவங்கள கம்ஃபர்டபுள் ஜோனில் வச்சு அவங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் பேச விடணும். அவங்க என்ஜாய் பண்ண மூமெண்ட்ஸையோ இல்லை அவங்களுக்கு இருக்க கம்ப்ளைண்ட்ஸையோ இல்லை அவங்க கேமை எப்படி ஆடினாங்க அப்படிங்கிறதையும் அவங்களுக்கான விஷயங்களை பேசுறதுக்கான ஒரு ஸ்பேஸை கொடுக்கணும். இல்லை நீங்கள் இன்டர்வியூன்னு வச்சுட்டிங்கன்னா கவுண்டர் கொஸ்டின்ஸு கேட்கணும். நீங்கள் ப்ளஸ்ஸாகவும் நீங்கள் வந்து ரன்னராக வந்திருக்கீங்க, வின்னராக வந்திருக்கீங்க, டாப் ஃபைவ்ல வந்திருக்கீங்க, நீங்கள் இது வந்ததுக்கு என்ன ரீசன், இல்லை நீங்கள் டைட்டில் வின் பண்ணாததுக்கு என்ன ரீசன், உங்களோடது என்ன ஃப்ளாஸ் நீங்கள் கேமில் பண்ணீங்க, இல்லை என்ன ப்ளஸ் பண்ணீங்க அப்படின்னு. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா எல்லாமே இவங்க சைடுக்கே பேச விட்டுட்டாங்க. அதாவது Sabari பாட்டுக்கு அவன் நினச்சதை பேசுகிறான், வினோத் பாட்டுக்கு அவன் நினச்சதை பேசுகிறான், திவ்யா பாட்டுக்கு அவன் நினச்சதை பேசுகிறான், ஸ்கேம்ன்ற பிரச்சனை அவங்க நினச்சதை பேசுகிறாங்க. ஸோ அந்த இடத்துல ஃபேன்ஸ் அது ஃபேன்ஸ் மீட்டா இன்டர்வியூவா அப்படிங்கிறதையே மீறி இவங்களுக்கான கம்ஃபர்டபுள் ஜோன்லேயே அது போகுது. அது எந்த இடத்துல கம்ஃபர்டபுள் ஜோன்னா எல்லாருக்கும் இருக்க காமன் கம்ஃபர்டபுள் ஜோன் அந்த கார் டாஸ்க். அப்போ பா பாருவை மட்டும் தப்பு தப்புன்னு சொல்லும் போது ரெட் கார்டு கொடுத்தது சரிதா? ரெட் கார்டு வாங்கினவங்க ஃபேன்ஸ் மீட்டெல்லாம் வச்சுக்கலாமா? ஏன் இப்போ ஃபேன்ஸ் மீட்லாம் வச்சுக்கலாமான்ற அளவுக்கு கூட இவன் விக்ரம் வந்து அவன் வக்கரத்தை கொட்ட ஆரம்பிச்சிட்டான். Sabari வந்து அதுவும் அவங்களுக்கு ரெட் கார்டு கொடுக்கணும்னு நினச்சது நாங்கள் கரெக்டு தான், ஆனால் கொடுக்கும்போது ஃபீல் ஆச்சுன்னா ஃபீல் மட்டுமா நீ பண்ண, கை தட்டின, விசில் அடிச்சேன்.
அது எந்த வன்மம் உனக்கு விசில் அடிச்சது எனக்கு புரியல. அப்ப அதே விசில் அடிச்ச வாய் தான் திவ்யா வின்னர் ஆகும்போதும் விசில் அடிச்சது. அப்ப அதை ஒரு கூட்டம் என்ன சொல்லிட்டு இருக்குன்னா, Sabariக்கு எவ்வளோ பெரிய நல்ல மனசு, திவ்யா வின்னர் ஆகும்போது அவர் வந்து இது இதையும் வந்து அவ சோபனா கேட்குறான். இதையும் வந்துட்டு அவ Sabari அவங்க கிட்ட கேட்கும்போது, அந்த ப்ரோவோக் டிவியில் கேட்கும்போது எவ்வளோ நல்ல மனசு உங்களுக்கு, அந்த மனசுக்கு பெரிய பெரிய ஒரு தனியாக ஒரு ஒரு ஸ்பெஷல் குவாலிட்டி வேணும். பக்கத்தில் என்னதான் இருந்தாலும் அந்த வின்னர் அப்படின்னும் போது பக்கத்தில் இருக்க செகண்ட் பிளேஸில் இருக்கவங்களுக்கு ஒரு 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 ஜஸ்ட் மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னு ஒரு பதட்டமோ இல்லை ஒரு சின்ன ஒரு வருத்தமோ இருக்கும். நீங்கள் எப்படி டக்குன்னு விசில் அடிச்சிட்டிங்க, உங்களுக்கு அவ்வளோ பெரிய மனசு, அந்த மனசுக்கு அந்த மனசு அவ்வளோ பியூட்டிஃபுல் அப்படி இப்படின்னா அதே விசில் அடிச்ச அந்த வாய் தான் ரைட்டா பாரு ரெட் கார்டு வாங்கும்போது விசில் அடிச்சிரு. அது எப்படா ஒரு ஒரே மனுஷனுக்கு இந்த எக்ஸ்ட்ரீம் குணமும் இருக்கும் அந்த எக்ஸ்ட்ரீம் குணமும் இருக்கும். அப்போ உங்ககிட்ட இருக்க குணம் எப்படி இருக்குன்னா பார்ஷியலா இருக்கு. அவளுக்கு ரெட் கார்டு வந்தா நான் சந்தோஷப்படுவேன், இவளுக்கு வந்து வின்னிங் வந்தா நான் வந்து சந்தோஷப்படுவேன் அப்படின்னா நீ வந்து உன்னோட கேரக்டர் கான்ஃப்ளிக்ட் ஆகுது. ஸோ உன்னோட விஷயங்களே வந்து எனக்கு வந்து பாரு செஞ்சது பிடிக்கல அப்படின்ற இடத்துல நீ சைலண்டாக இருந்திருந்தா ஓகே, ஆனால் அதையும் நீ விசில் அடிச்சு கொண்டாடுற, இதையும் நீ விசில் அடிச்சு கொண்டாடுற. அப்போ உனக்கு என்ன பிரச்சனைனா நீ வின் பண்ணலைனாலும் பரவாயில்ல, மற்றவங்க யார் வின் பண்ணாலும் பரவாயில்ல, ஐ மீன் திவ்யாவோ வினோத்தை யார் பண்ணாலும் பரவாயில்ல, ஆனால் பாரு மட்டும் வந்துடக்கூடாது. இதே ஐடியாலஜி தான் விக்ரம்க்கும் இருக்கு. எனக்கு வந்து இவன் திவ்யா வின் பண்ணா பரவாயில்ல, வினோத் வின் பண்ணா பரவாயில்ல, Sabari வின் பண்ண ஏன் கனி வந்திருந்தா கூட பரவாயில்ல, ஆனால் பாரு வந்திருக்க கூடாது. ஸோ இந்த இடத்துல அது வினோத்துக்கும் அதே தான். வினோத் வந்து பாரு என்ன சொல்லியிருக்கான்னா அவன் இன்டர்வியூலலாம் வினோத்தும் வினோத் ஒய்ஃபும் பர்சனலாக என்கிட்ட ஃபோன் பண்ணி சாரி கேட்டாங்க எனக்கு. ஏன்னா அவ அவளோட இன்டர்வியூஸ் வந்து பிஹைண்ட் இன்டர்வியூஸ் பற்றி நான் பெருசாக பேசலைங்க, அது எல்லாமே பார்ஷியலாக இருந்தது. இன்னும் கேட்டால் பாருக்கான விஷயங்களை நோண்டி நோண்டி அந்த ஆங்கர் பேர் எனக்கு தெரியல, அந்த lady anchor behind woods, sorry behind உட்ஸில் இல்லை சாரி இந்தியா கலாட்டா பிங்க். ஏன்னா பாருதீன் ஃபேன்ஸ் மீட் வந்து கலாட்டா பிங்க் தான். இது வந்து இவங்களா போய் இன்டர்வியூ பண்ணலை, அந்த இடத்துல ஃபேன்ஸ் ஆர்கனைஸ் பண்ண மீட், அந்த ஃபேன்ஸ் மீட்டுக்கு அந்த அந்த இடத்துக்கு இவங்க வந்து கேட்டிருக்காங்க போல். அதாவது அந்த ஸ்பேஸ்லேருந்து நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன் வேஃபர், அதுக்கப்புறம் வந்து ஏன்னா டாம் ஸ்பேஸ் தான் எனக்கு தெரியும். இன்னொரு ஸ்பேஸ் பாருதீன் ஃபேன்ஸ் மீட்டுன்னு தான் இப்போ ஒரு வாரமாக போயிட்டு இருந்தது. அதை தான் அவங்க அவங்க